ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக்கு ஜெய்கு ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய நல்ல பலன்கள் இருக்கு நீங்க சொல்லுவீங்க நீங்க அப்படிதான் சொல்றீங்க கும்பராசிக்கு எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க அதுக்குன்னு வந்து நான் கெட்ட பலன்களே சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா பொதுவாகவே உங்களுடைய ராசியில் ராகு இருக்காரு ஏழில் கேது இருக்கு இது வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படியே மாறாது ஆனால் ராசி வந்து மற்ற கிரகங்கள் புதன் செவ்வாய் அப்புறம் சுக்கரன் இந்த செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் மாறுதில்ல சந்திரன்லாம் மாறுதல்லை அதோடைய பலன்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அதாவது ரொம்ப தூரம் நடந்து போகிறீங்க வெயிலாக இருக்குது இடையில வந்து ஒரு பாலைவனத்தில் இருக்கு அந்த பாலைவனத்தில் வந்து சின்னதாக ஒரு இடத்துல வந்து மரம் இருக்கு அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்போ அது ஒரு பாலைவனத்தில் சோலைவனம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நிழல் மாதிரி ரொம்ப கஷ்டங்கள் இந்த அதாவது மன இறுக்கங்கள் மனக்குழப்பங்கள் தேவையில்லாத பதட்டம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபெயிலியர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க பட் ஆனால் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும் என்ன பண்ணுறது வேற வழி கிடையாது ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கார் இப்போ இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு ஆனா என்ன அப்படின்னா நிதானமாக செயல்படணும் ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்குங்க செவ்வாய் வந்து இந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அஷ்டமத்தில் வராரு ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து செவ்வாய் சிம்ம ராசில இருந்து கன்னிராசிக்கு வராரு வந்துட்டு உங்களுடைய ராசி அதிபதி சனி ரெண்டுமே வந்து நேருக்கு நேராக பார்க்குது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் ஒன்றா சேர்ந்துருக்கான்னு பாருங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஒன்றா இருந்தாலோ அல்லது சனி செவ்வாய் பார்வைகள் இருந்தாலோ இப்போ கோச்சாரத்தில் சனி செவ்வாய் வந்து சம சப்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நேராக ஏழு ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க அது வந்து அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் கிடையாது பொதுவாகவே கோச்சாரத்துல சனி செவ்வாய் அப்படின்னாலே நிறைய கெட்ட விஷயங்கள் தான் பெரிய லெவலில் பேசப்படும் நல்ல விஷயங்களே நடக்காது அதனால இந்த மாசம் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமா இருக்கணும் உங்க ஹெல்த் விஷயத்துல கவனமா இருக்கணும் பேசக்கூடிய விஷயத்துல கவனமா இருக்கணும் மொத்தமா கவனமாக இருக்கணும் ஆனா இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் அது மாதிரி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி உங்களுக்கு வந்து சுக்கரன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வராரு ஆல்ரெடி குரு வந்து அவ்வளவு உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்கிறாரு இங்க பாருங்க உங்களுக்கு பொதுவாவே கும்பராசி ராசி பிரபஞ்ச ராசி இயற்கையாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான் நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது ஆனா உங்களுக்கு குரு வந்து பாக்குறாரு குரு பார்க்க கோடி நன்மை ஓகேங்களா அப்ப குரு பார்க்கும்போது நீங்க கஷ்டப்படுறது வந்து ஐம்பது சதவீதம் தான் கஷ்டப்படுறீங்க புரியுதுங்களா உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு புரியுது பட் ஆனால் உங்கள் கஷ்டங்கள் வந்து இந்த கஷ்டம் நிஜமானது இல்லை நூறு சதவீதத்தில் பாதியாக குறைச்சி ஐம்பது சதவீதம் தான் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு குரு அஞ்சுலேருந்து ஒன்பதாம் பார் பார்த்துட்டு உங்கள் ராசியை அதனால வரக்கூடியது தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போயிட்டுருக்குது இப்போது சுக்கரன் அங்கே வரப்போகிறாரு அப்போ வந்து என்னென்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல மாதமாக இருக்கும் நல்ல ஹாப்பியாக இருக்கும் அதாவது இந்த ராகு வந்து கொஞ்சம் அடிச்சுட்டு இருக்காரு இப்போ வந்து அவர் டயர்டாகி கொஞ்சம் உட்கார்றாரு அப்படி நீங்க நினைச்சுக்கங்க இந்த மாதம் அந்த அளவுக்கு நல்லா இருக்க போது பொதுவாகவே ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க ஆறாம் இடத்துல உங்களுக்கு ஏழு கூடவர் ஆறாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கோ அல்லது உங்களுடைய லைஃப் ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டான வாய்ப்பு இருக்கு மருத்துவ செலவு இந்த மாதம் இருக்கனால உங்களோட ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ நீங்க கவனமாக இருந்தாலே போதுமானது இந்த மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டம் இருக்கனால ஏன்னா குருவும் சுக்கரனும் சேர்ந்துருக்கனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கஜலக்ஷ்மி வழிபாடு பண்ணுங்கள் ஐந்தாம் இடத்துல குருவும் சுக்கரனும் சேர்றது ரொம்ப அபூர்வமானது உங்களுக்கு காசு பணம் வரணும் நம்ம வந்து முன்னேறணும் தொழில் ரீதியாக நிறைய காசு பணம் பார்க்கணும் உத்தியோக ரீதியாக நிறைய காசு பணம் பார்க்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை இந்த ஆடி மாதத்தில் நாலு வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும் கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை வரும் இந்த மாதம் அஞ்சாவது வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வர வரலட்சுமி நோம்பு உள்ள உங்களால் வரலட்சுமி நோம்பு கும்பிட முடியாதுங்க அதுவே போதுமானது பொதுவாகவே கஜலட்சுமி வழிபாடுங்கிறது வீட்டில் கஜலட்சுமி ஃபோட்டோ வச்சுருந்தா அதில் வழிபாடு பண்ணிக்கலாம் இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்லையுமே இருப்பாங்க அவங்கள போய் கும்பிட்டு வாங்க உங்கனால என்ன முடியுதோ அதை செய்யுங்க கண்டிப்பாக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தானே தேடி வரும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நல்லா வரும் பண ரீதியாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து பெரிய லெவலில் அந்த ஷார்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு இருக்காது இதனாலே நீங்க பெரிய லெவல்ல வந்து ரிலீவ் ஆயிருவீங்க அதே மாதிரி ஆறாம் இடத்துல உங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்திருக்க அஞ்சு குடையவர் ஆறாம் இடத்துல இருக்காரு இந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் வந்து கண்டிப்பாக குறையும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறது உருவாயிருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ் நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய மாசமாக தான் இது இருக்கு பொதுவாகவே இந்த மாதம் வந்து ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் சேருது அது வந்து ஒரு யோகம் நிபுணத்துவ யோகம் அப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு என்ன இந்த மாதம்னா உங் இவ்வளோ நாளாக உங்களை ரெகனைஸ் பண்ணலன்னா கூட இந்த மாதம் வந்து நீங்கள் செய்யக்கூடியது அப்படியே பளிச்சுன்னு தெரியும் அதனால என்னென்னா திடீர்னு ஒரு மேலிடத்துலேருந்து ஒரு ஹையர் அஃபிஷியல்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுப்பாரு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது இது ஆடி மாதம் நான் யோசிச்சு சொல்கிறேன்லாம் சொல்லிடாதீங்க தயவு செய்து ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஒரு வாய்ப்பு வரும்போது அப்படியே கப்புன்னு பிடிச்சி அதை முயற்சி மேலே ஏறி வந்துருங்க உங்களுக்கு எப்பவுமே கிரகங்கள் ஒரு விஷயத்த அதாவது அது கெட்டது செய்யணும்னு நினச்சதா அது கெட்டது செஞ்சுட்டு தான் இருக்கும் ஆனால் அதையும் மீறி பிரேக் பண்ணுறதுக்கு நீங்கள் அடித்து நவுத்திட்டு மேலே வந்துட்டே வச்சுக்கோங்க அதுவே என்ன செஞ்சிடும் டயர்டாய் பிளஸிங் பண்ணிட்டு அப்படியே போயிரும் ஸோ ஒரு இறுக்கமான விஷயங்கள் பிடிக்கும் போது அதுல நம்ம அப்படியே மெல்ல மெல்ல வெளியில் வந்துட்டோம்னா நம்மளே ஆட்டோமேட்டிக்கா ரிலீவ் ஆயிடுவோம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுக்கு அப்பால் இருக்கக்கூடியது அது வந்து கும்பராசிக்கு பன்னெண்டு ராசிகளில் கும்பராசிக்கு மட்டும் இது வந்து இயற்கையாகவே இருக்குது உங்களை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இதில் இதை இதை நீங்கள் செய்ய முடியும் இந்த செயலில் நீங்கள் வெற்றியும் காண முடியும் அதே மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் புதுசாக நிறைய வாய்ப்புகள் உருவாகும் அதே மாதிரி நல்ல காசு பணம் இவ்வளவு நாளா தேங்கி இருந்தது கூட இந்த டைம்லாம் என்னன்னா அதெல்லாம் பிரேக் ஆயிட்டு நல்ல வருமானங்கள் பார்க்கக்கூடிய மந்தா தான் இருக்கும் பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்றதுக்குண்டான மாசம் தான் இந்த மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க என்ன செய்யணும் யூஸ் பண்ணிக்கணும் நீங்கள் வந்து இந்த மாசம் நல்லா இல்லை அப்புறமேலும் யோசிக்கிறேன் அப்போல்லாம் சொல்லாதீங்க பொதுவாகவே இந்த விஷயத்த செய்யும்போது நமக்கு ரிஸ்க்காக இருக்குமா நமக்கு லாஸாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்க யோசிக்கணுமே தவிர வேற எதுவுமே யோசிக்க கூடாது நல்ல நாள் கெட்ட நாள் இதெல்லாம் விட்ருங்க நமக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது எல்லா நாளுமே எல்லா நேரமுமே நல்ல நேரம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க அஷ்டமத்தில் இருக்குங்க வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும் ஏதாவது சர்ஜரியோ சர்ஜரி கண்டமோ அல்லது வந்து விபத்து கண்டமோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பெண்களாக இருந்தா சமைக்கக்கூடிய இதுல மின் சாதனங்களை இயக்கக்கூடிய இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்க மேல எந்த தப்பு இல்லைதான் இல்லாம கூட இருக்கலாம் ஆனா ஆப்போசிட்ல வரவங்க ட்ரிங்க்ஸை போட்டு வந்து விட்டுருவாங்க அதனால கவனமாக இருங்க பொதுவாகவே சனியும் செவ்வாயும் சேர்றது வந்து நல்லது கிடையாது சனி செவ்வாய் பார்வை இருக்கு அதனால வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ண குலதெய்வத்துடைய வழிபாடு பண்ணிக்கோங்க ஒரு சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனுடைய கொடிமரம் இருக்குல்ல அங்க ரெண்டு தீபம் போட்டு கொடிமரத்துக்கு முன்னாடி நின்று வழிபாடு பண்ணுங்க இந்த சனி செவ்வாயினால இருக்கக்கூடிய பதட்டங்கள் உங்களுக்கு தனியும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸு வெளிநாட்டில் ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டானது நிறைய பேத்துக்கு இருக்குது உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்திருக்காரு அதனால உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏழில் கேது இருக்கறனால பொதுவாகவே வீட்டில் கொஞ்சம் அதாவது பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஏழுக்குடையவர் ஆறு அதனால் கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும் பட் ஆனா என்னன்னா அதிலிருந்து நீங்கள் தான் பொறுமையா நிதானமா செயல்படணும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போய் ஆகணும் வேற வாய்ப்புகள் இல்ல வேற சான்ஸ் இல்லை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் நல்லது ரெண்டாம் இடத்துல சனி நிறைய டைம் நான் சொல்லியாச்சு வாக்குச்சனி கோப்பை குலைக்கும் பேசக்கூடிய வார்த்தைகளில் ரொம்ப நிதானமா இருங்க காசு பணம் சனி கொடுப்பாரு ரெண்டாம் இடம் காசு பணத்தை கொடுக்கும் அந்த காசு பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் அமைதியும் நிதானத்தையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவல்ல நீங்க வெற்றி வெற்றி பெறுவீங்க உங்களுடைய சக்சஸ்ங்கிறது ஆல்ரெடி உறுதி செய்யப்பட்டது ஸோ அதனால நீங்க வந்து எந்த குழப்பமுமே இல்லாமல் வாங்க இந்த காலி வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த ராகு உங்களுடைய ராசியில் இருக்கனால அப்பப்போ வந்து மைண்டு டிஸ்டர்ப் ஆகும் குழப்பங்கள் வரும் மன தெளிவுக்காகவும் மன தைரியத்துக்காகவும் துர்க்கை அல்லது காலி வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லானது அது உங்களுக்கு தக்க சமயத்தில் ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலயமா ஹெல்ப் கிடைச்சிருங்க இந்த வழிபாடை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பொதுவாகவே கும்ப ராசிக்கு வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல படிக்கக்கூடிய அமைப்புகள் நல்ல படிப்புல முன்னேற்றம் ஞாபகத்திறன் இதெல்லாம் இருக்கு உயர்கல்வி படிக்கிறவங்களும் நல்ல சாதனையாளர்களா வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நிறைய பேத்துக்கு காலேஜில் நல்ல காலேஜுக்கு கவுன்சிலிங் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நல்ல முன்னேற்றம் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான் அதாவது வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குங்க ஆடி பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு நல்ல முன்னேற்றங்களும் இருக்கு பெண்களை வரைக்கும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கணவருடைய தேக ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவர்கிட்ட சண்டை சச்சரவுகள் இருக்க பண்ணாதீங்க அது இல்லை அதே மாதிரி அவங்க கிட்ட வந்து எனக்கு அதை வாங்கி கொடு இதை கொடு அதே மாதிரி வந்து இந்த மாதம் வந்து ஆஃபர்ஸ்லாம் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் டீல் பண்ண பிக் டீல் எல்லாம் போட்டிருக்காங்க எனக்கு வந்து செலவுக்கு காசு கொடு அப்படின்னு அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இது வந்து உங்களோட லைஃப்ல வந்து இது சின்ன சண்டை மாதிரி இருக்கும் ஆனால் அது ஒரு பெரிய இதை கொடுத்துரும் ஏன்னா ஆறாம் இடம் வலுத்து இருக்கு ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் எல்லாமே அதனால வந்து ரொம்ப ஜாக்கிரையா இருங்க கும்பராசி காரங்க வந்து ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் உசாரா இருந்துக்கங்க அவங்க உங்க ஒய்ஃபு கேட்கறதுக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு விஷயத்தை வாங்கி கொடுத்து கப்புன்னு பண்ணிடுங்க மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அதிகமா செலவு வைக்காதீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க அப்போ வந்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் துறையில் இருக்கவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது தான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி நீங்கள் வெளியிலேயே நல்லா தெரிவிங்க பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க வண்டி வாகனங்களை போகும்போது மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் குடும்பத்தில் ஒரு நபருக்கு கட்டாய மருத்துவ செலவு இந்த இது உண்டு முருகன் வழிபாடு பண்ணுங்க அந்த மருத்துவ செலவு தவிர்க்கப்படும் பொதுவாகவே கும்பரா ராசிக்கு ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்